ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு சில்லி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சள் தூள், கரம் மசாலா கால் ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு ஒரு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் தண்ணி எதுவும் சேர்க்கல, நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம ஒரு ஒரு உருளைக்கிழங்கா எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. அப்போ தான் உள்ளே எல்லாமே நல்லா வெந்து கிறிஸ்பியாக வரும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் நீங்கள் எல்லா உருளைக்கிழங்கையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான நல்லா மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு சில்லி தயாராகிடுச்சு. இது எல்லா வெரைட்டி ரைஸ் கூட சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.